மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
கஜகேசரி யோகம், கஜகேசரி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் சொல்றாங்களே மேடம்.
ம்
ஜாதகத்துல இந்த யோகம் இருந்தா, முதல்ல இந்த கஜகேசரி யோகம்னா என்ன, இந்த யோகம் ஜாதகத்துல இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அது எந்த லக்னக்காரங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்?
ம் கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது வந்து குருவும் சந்திரனையும் வைத்து சொல்லக்கூடியது. ஸோ கஜம்னா வந்து யானை, கேசரின்னா சிங்கம். ஒரு யானையும் சிங்கமும் சேர்ந்தால் என்ன பலமோ அது போன்ற பலம் அந்த ஜாதகருக்கு. அந்த சந்திரனும் குருவும் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் அப்படின்னு சொல்றது. இப்போ வந்து சந்திரன் ரிஷபத்துல உச்சம், குரு வந்து கடகத்துல உச்சன். ஸோ இந்த கடகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய பார்வை சந்திரனின் மேலும், சந்திரனின் பார்வை மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மேலும், இப்படி அதாவது இந்த மாதிரியான ஒரு அம்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மையான கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்றது. ரெண்டாவது 5லயும் 9லயும் இருக்கக்கூடியது. இப்போ சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியில இருக்கார், குரு தன்னுடைய சொந்த வீடான மீன ராசியில இருக்கார். அப்போ குருவிலிருந்து 5ஆம் இடத்தில் சந்திரனும் 5லிருந்து 9ஆம் இடத்தில் குருவும் இருப்பது குரு சந்திர யோகம். ஸோ இது லக்னம் அப்படிங்கிறத விட எந்த ராசியில அவங்க இருக்கார் அந்த ஸ்தான பலம் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று கஜகேசரி யோகத்திற்கு. அதே போல எந்த ஒரு இடத்துல சந்திரன் இருந்து 5ஆம் இடத்துல, ஒரு லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தில் சந்திரனும் 9ஆம் இடத்தில் குருவும் இருந்தால் அந்த சந்திரனும் குருவும் 5 9 பார்வையில இருப்பாங்க. இல்லை 7ஆம் பார்வையாக சந்திரன் குரு. இப்ப mithuna ராசியில சந்திரன், குரு வந்து தனுசுல, இது குரு சந்திர யோகம். இப்ப சிம்ம ராசியில குரு, கும்ப ராசியில சந்திரன், அவங்களுக்கு குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம். ஸோ சந்திரனும் குருவும் அவர் நேர் பார்வையில இருந்தாலோ, 9ஆம் பார்வை 3ஆம் பார்வையில இருந்தாலோ அவளுக்கு கஜகேசரி யோகம்னு அர்த்தம். இன்று நவம்பர் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 8:31 மணி வரையிலும் திரையோதசி, அதற்கு பின்பு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 7 மணி வரையிலும் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 7 மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு பின்பு உத்திரட்டாதி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புதன், சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஒரு நல்ல திருப்தியான நாளாகவே இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சில மனக்கவலைகள் அவ்வப்போது ஓடும். வேலை விஷயத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த சில மனஸ்தாபங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். இன்று செவ்வாய்க்கிழமை மேஷராசி அன்பர்கள் முருகப்பெருமான் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் மாலை நேரத்தில் உங்களுக்கு வெற்றி செய்திகள் வந்து சேரும். மேஷராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். இன்று பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதில் முயற்சி செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். பல மாதங்களாக இருந்து வந்த பல குழப்பங்கள் இன்றைய நாளில் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய உறவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாலை நேரத்தில் வரும். அலுவலக விஷயமாகவோ அல்லது தனிப்பட்ட உங்களினுடைய வாழ்க்கை விஷயமாகவோ இருக்கலாம். இன்று உங்களினுடைய பொருளாதார நிலைமையும் உயரும். பங்கு சந்தையின் முதலீடுகளில் இன்று உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் பெறலாம். mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் புத பகவான் 5ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரனுடன் இருப்பது பூர்வ ஜென்ம புண்ணியத்தை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாகவும் இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு செம்மையாகவே நடைபெறும். இன்று பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். மேலும் இன்றைய நாளில் புதிய வேலை முயற்சிகள் எடுப்பவர்களுக்கு அதில் நற்செய்திகளையும் பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய நாளில் வியாபார அபிவிருத்தி ஆகுவதோடு மட்டுமல்லாமல் கூட்டு தொழில் முயற்சிகளும் வெற்றியடையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் புதனுடன் இருப்பது சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். இன்று தேவையில்லாத சிந்தனைகள் அவ்வப்போது நமக்கு வந்து போகும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணம் செய்பவர்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். சின்ன சின்ன பொருள்கள் காணாமல் போவதோ, இன்றைய நாளில் உங்களுக்கு சில மறதியின் காரணமாக சில விஷயங்கள் நமக்கு விட்டு போவதோ மாலை நேரத்தில் சற்று மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விஷ்ணு ஆலய வழிபாடு இன்று சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் இன்று உங்களுக்கு நற்பெயர்களும் மற்றும் சண்டை சச்சரவுகள் இருந்த குடும்பங்களில் இன்று மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சில சஞ்சலங்கள் வந்து போகலாம். வழக்கு விசாரணை போன்றவற்றில் சில இழுபறியின் நிலைமை இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சில அலைச்சல்களும் காத்திருக்கிறது. உடன் பிறந்தோர்களினுடைய பாசமும் நேசமும் இன்றைய நாளில் நீங்கள் பெறலாம். புதிய வேலை முயற்சிகளை இன்று செய்யவும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. இன்று சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். அலைச்சல்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் இந்த அலைச்சல்களுக்கு உங்களுக்கு பிரயோஜனமான ஒன்றாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். லக்ஷ்மி நாராயண யோகமாக அமைகிறது. வியாபார முயற்சிகள் மற்றும் கூட்டுத்தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். பண விவகாரங்களில் இன்று உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. மருத்துவ செலவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு குறையும். விட்டு பிரிந்து சென்ற சொந்தங்கள் மீண்டும் இணைவது இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கவும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், புதன், சுக்கிரன் இன்று சற்று விரய செலவுகளை கொடுப்பார். இருந்த போதிலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். ராசியில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதனால் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்களும் அதிகம் இருக்கும். இன்று உறவினர்களின் வருகை உங்களுக்கு குடும்பத்தில் சில சுப செய்திகளை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகப்பெருமானின் அருளோடு நீங்கள் நாளை தொடங்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் இன்றைய நாளில் தீர வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் இன்று மாலை நேரத்தில் தீரும். சகோதர சகோதரிகளிடத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் இன்று உங்களுக்கு சில மன கஷ்டங்களை கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் கந்தசஷ்டி கவசமும் படிக்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இன்று உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளும் இன்று தீரும். சகோதர சகோதரிகளின் திருமண பேச்சுவார்த்தைகள் மற்றும் உங்களினுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகளுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய பங்கு பெரிதாக அமையும். இன்று 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களினுடைய மனதில் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியையும் கொடுப்பார். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் இன்று லக்ஷ்மி நாராயண யோகத்தை பெறலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை இன்றைய நாளில் செய்ய மகாவிஷ்ணுவின் பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் இன்று பெரிய மாற்றங்களை பார்க்கலாம். மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக உங்களினுடைய எண்ணங்களில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். மீனராசி நேயர்கள். இன்று மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் புதன் சுக்கிரனுடன் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போகலாம். மீனராசியில் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் சற்று மனதில் குறைகள் இருக்கலாம். கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்களும் பிள்ளைகளிடத்தில் நல்ல ஒரு மன நிறைவையும் காணலாம். இன்று மாலை நேரத்தில் குடும்ப சண்டைகள் தீரும். இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய மனிதர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. வழக்கு விசாரணை போன்றவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர முருகன் ஆலய வழிபாடை செய்யவும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.